இதே மாதிரி ஆவின் வந்து ஃபுல் க்ரீம் மில்க் தான் எடுத்திருக்கேன். இந்த ப்ரீமியர் ஆரஞ்சு பால் தான் எடுத்திருக்கேன். ஒரு ட்ராப்பில் தண்ணி ஊற்றலை. இது வந்து காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இதே மாதிரி மைதா தான் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். டேபிள் ஸ்பூனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் மேலே. அதுக்கப்புறமா வந்து எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ண போகிறோம், ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ண போகிறோம் இதில். இப்போ நம்ம செய்ய போகிறது பட்டர் ஸ்காட்சு. பட்டர் ஸ்காட்சில் ice cream. Butter scotch essence இருந்தால் வாங்கிக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. பொங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அந்த மைதா மாவை ஊற்றிடலாம். அதில் ஊற்றிட்டு நல்லா கலக்கி விடலாம். பட்டர் ஸ்காட்ச் எசன்ஸ் வாங்கியிருக்கேன் நான், மிக்ஸுன்னு போட்டிருக்கு. அதை நான் அதில் சேர்த்துக்க போகிறேன். ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். தண்ணி எதுவும் விட வேணாம், அப்படியே கொஞ்சம் வத வறுத்துக்கலாம் அதை. இப்போ இந்த மாதிரி சர்க்கரை ப்ரௌன் கலரில் ஆகும்போது பட்டர் போட்டுருங்க. பட்டர் ஸ்காட்ச்க்கு நம்ம இதை டாப்பிங் பண்ண போகிறோம். அதனால் பட்டர் போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் இல்லாதவங்க நெய் போட்டுக்கோங்க. இப்போ இது கூல் டவுன் பண்ணியாச்சு இந்த பாலை. இப்போ நான் மிக்சியில் போட்டிருக்கேன், மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் கலந்துக்கலாம். கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு போட்டிருக்கேன். உள்ளே போட்டு மிக்சியில் நம்ம அரைச்சிடலாம். இப்போ இதுலேயும் ரெண்டு கண்டெய்னரில் பிரித்து வச்சாச்சு. இதை ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஸ்காட்சை ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நார்மல் வாட்டரில் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். இது எடுத்தாச்சு. இது மேலே வந்து நம்ம டாப்பிங் பண்ணிக்கலாம். பட்டர் ஸ்காட்சு கொஞ்சம் கருப்பாகி போச்சு. நானும் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால அது கொஞ்சம் நேரம் தான் இருந்தது, அதுக்குள்ளே கருப்பாயிடுச்சு. பட்டர் ஸ்காட்ச் நான் பண்ணதே போட்டிருக்கேன். ஏன் கருப்பாயிடுச்சுன்னு கேட்காதீங்க, ஃபஸ்ட் டைம் பண்ணதெல்லாம் எனக்கும் கருப்பாயிடுச்சு. இப்போ பண்ணியாச்சு. டாப்பிங் வேணால் போட்டுக்கோங்க. ஹர்ஷி சிரப் ஏதாவது ஊற்றிக்கணும்னாலும் ஊற்றிக்கலாம், நம்ம இஷ்டம் தான். டாப்பிங் ஊற்றிட்டு இல்லைன்னா வேறு ஏதாவது செரி மாதிரி வச்சுக்கலாம், வேஃபர் பிஸ்கெட் மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னாலும் வச்சுக்கலாம். இப்படிதான் வந்திருக்கு பட்டர் ஸ்காட்ச் ஐஸ்கிரீம். செஞ்சு பாருங்கள். பிடிச்சதா லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Bye friends.